கேரளா மாநிலத்தில் பெரித்தல் மன்னா என்ற காவல் நிலையத்திற்கு ஒரு பெண் வருகிறார். அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாமே தமிழ்நாட்டு பெண் போலிருக்கிறது. அவருக்கு சானிடைசர் கொடுத்து உள்ளே அனுப்புகிறார்கள். உள்ளே சென்றவர் காவல் நிலையத்தின் மக்கள் தொடர்பு அதிகாரியான ஆர் பி ஆர் ஓ சாஜியை சந்திக்கிறார். சாஜியிடம் தான் ஒரு ஜவுளி நிறுவனத்தில் வேலை பார்ப்பதாகவும் கேரள அரசு பஸ்ஸில் ப பயணிக்கும் போது தன்னுடைய பர்சும் பர்சில் இருந்த பத்தாயிரம் ரூபாயும் தொலைந்து விட்டதாகவும் அதற்காக புகார் அளிக்க வந்திருப்பதாகவும் கூறினார். அதற்கு பிஆர்ஓவான சாஜி புகாரை எழுதி தருமாறு கேட்டுள்ளார். புகார் எப்படி எழுத வேண்டும் என்று தனக்கு தெரியாது என்று கூற சாஜி ஏற்கனவே அங்கிருந்த ஒரு புகாரை காட்டி இதே மாடலாக கொண்டு எழுதச் சொல்லியிருக்கிறார். அதோடு பிற அதிகாரிகளுக்கும் தகவலும் சொல்லியிருக்கிறார். அந்த பொண்ணும் புகாரை எழுதி கொடுத்துள்ளார். சாஜி புகாரை புகாரில் போன் நம்பரை எழுதச் சொன்னபோது புகார் இருக்கட்டும், ஆனால் இதை இதை வளர்த்து கொண்டு போக விரும்பவில்லை என்றும் கூறியிருக்கிறார். பெண் தமிழ்நாட்டுக்காரர் என்பதால் மலையாளம் தெரியவில்லை. அதனால் அவரிடம் சாஜி எளிமையான மலையாளத்திலும் ஆங்கிலத்திலுமே உரையாடியிருக்கிறார். மேலும் சாஜி கேரள அரசு பேருந்து டெப்போ டிப்போவுக்கு போன் செய்து விவரங்களை எல்லாம் கூறியிருக்கிறார். ஆனால் அங்கிருந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. பணத்தை தவிர வேறு ஏதும் போகவில்லை என்பதால் பணத்தை யாராவது திடீர் திருடியிருக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் பணத்தை நழுவி கீழே விழுந்திருக்க வேண்டும் என்றும் போலீசார் சந்தேகம் தெரிவித்திருக்கிறார்கள். காவல் நிலையத்தில் பெண்ணை அமர வைத்து நல்ல விதமாக தான் நடத்தியும் இருக்கிறார்கள். பயணம் செய்யும் போது எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் புத்திமதியும் கூறியிருக்கிறார்கள். இடையில் பெண் அமைதி பெற்று பாத்ரூமுக்கு போய் வந்திருக்கிறார். தொடர்ந்து புகாரை பதிவு செய்ய போகிறோம், ரசீதை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அந்த பெண் வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கிறார். அவர்கள் மீண்டும் வற்புறுத்த அந்த பெண் சொல்லியிருக்கிறார், நான் ஏஎஸ்பி உதவி காவல் கண்காணிப்பாளராக முதல் முறையாக சார்ஜ் எடுக்க வந்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அவர் சொன்னதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. யாரும் நம்பிய மாதிரியும் தெரியவில்லை. பக்கத்து இருக்கையில் அமர்ந்திருந்த சாஜியிடமும் எந்த அசைவும் இல்லை. பெண் மீண்டும் நான் ஹேமலதா ஐபிஎஸ் ஏஎஸ்பியாக சார்ஜ் எடுக்க வந்திருக்கிறேன் என்று பெயரோடு சொன்னதுமே சாஜி உட்பட எல்லோருமே படாரென்று எழுந்து சல்யூட் அடித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹேமலதா ஐபிஎஸ்க்கு முதல் முறையாக ஏஎஸ்பியாக போஸ்டிங் பெரித்தல் மன்னாவில் கிடைத்திருக்கிறது. சார்ஜ் எடுப்பதற்கு முன்னால் காவல் நிலையம் எப்படி இருக்கிறது, அங்குள்ள அதிகாரிகள் எப்படி இருக்கிறார்கள், புகார் கொடுக்க வருபவர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்றெல்லாம் தெரிந்து கொள்ள சார்ஜ் எடுப்பதற்கு முதல் நாள் காவல் நிலையம் சென்றபோது நடந்ததுதான் இது எல்லாம்.
ஹேமலதா எல்லோரையுமே வெகுவாக பாராட்டியும் உள்ளார். சாதாரண தமிழ்நாட்டு பெண்ணாக புகார் கொடுக்க சென்ற தனக்கு சானிடைசர் கொடுத்து உள்ளே அனுப்பியது, உள்ளே சென்ற பிறகு உட்கார வைத்து பேசியது, மலையாளம் தெரியாத தன்னிடம் சாஜி எளிமையான மலையாளமும் ஆங்கிலமும் கலந்து பேசியது, தேவையில்லை என்றாலும் பாத்ரூம் போக அனுமதி கேட்டபோது அனுமதித்தது, பணத்தை தொலைத்ததற்கு புத்திமதி கூறியது, மொத்தத்தில் புகார் அளித்தவரை மரியாதையாக நடத்தியது என்று எல்லோரையுமே பாராட்டியிருக்கிறார். குறிப்பாக பிஆர்ஓவான சாஜியையும் கைத்தட்டி பாராட்டியிருக்கிறார். கேரளாவை கலக்கும் நம்முடைய தமிழ் பெண்களுக்கு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. ஹேமலதாவுடைய செயலுக்கும் ஹாஜியோடைய செயலையும் நீங்க பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.